சார், இப்போ வீடு மனை இது ரெண்டுத்துலயும் பிரச்சனை இருக்கு. அது சொந்த வீடாவும் இருக்கலாம், இல்ல வாடகை வீடாவும் இருக்கலாம். மனை வந்து வாங்கி வச்சிருப்பாங்க, அவங்களால கட்ட முடியாம இருக்கும். இந்த மாதிரி வீட்லயும் மனையிலையும் பிரச்சனை இருக்கிறவங்க எந்த ஆலயம் சென்று பரிகாரம் செய்யலாம்?
வீடு வாடகை வீடாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், இல்லை வாங்கி போட்ட காலி இடமா இருக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை வாங்கி போட்டு ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியல, இல்லை வீடு கட்டின பிறகு தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இல்லை ரொம்ப வருஷமாக ஒரு வீட்டில் இருக்கேன், இல்லை வாஸ்து குறைபாடு இருக்குது, எங்களால் ஆல்ட்ரு பண்ண முடியல, மாற்ற முடியல, இப்படி பலதரப்பட்ட மக்களுக்கு பலவிதமான ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு நல்லா பில்டிங் நல்லா பெரிய லெவலில் கட்டியிருப்பாங்க, நல்லா கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பாங்க, ஆனால் வாஸ்து குறைபாடு இருக்கும். சில இடத்துல பார்த்திங்கன்னா வாங்கி போட்ட இடமே வாஸ்து குறைபாடு, தவறான தெருக்குத்தாக இருக்கும். சில இடத்துல வாஸ்துபடி கட்டியிருப்பாங்க, ஆனால் பிரச்சனை இருக்கும், ஏன் எதுக்குன்னே தெரியாது. இது மாதிரி இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு வேணும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே டெம்பரரி சொல்யூஷன், பர்மனண்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா, இன்றைக்கி நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு தவறு என்னென்னா, ஒரு பிரச்சனைக்கு இம்மிடியட்டாக ரெமடிஸ் வேணும்னு நினைக்கிறோம். அது டெம்பரரி சொல்யூஷன் தான் கிடைக்கும். மறுபடியும் அந்த பிரச்சனை ஒரு அடுத்த மூணு மாதத்தில் ஆறு மாதத்தில் நம்மளுக்கு பூம் ஆகி ஒரு ஒரு டார்ச்சரை கொடுக்கும். அப்போது பர்மனெண்ட் சொல்யூஷனுக்கு என்ன வழி, அதை தான் நம்ம தேடணும். அப்போ முதல்ல ஒரு இடம் வாங்கி போட்டு வீடு கட்ட முடியல, ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்குன்னா அந்த இடம் வந்து சரியான இடமான்னு முதல்ல செக் பண்ணிடணும். அது யார் மேலே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். மனைவி மேலே இருக்கா, கணவன் மேலே இருக்கா, கணவன் மனைவி மேலே சேர்ந்து இருக்கா, இல்லை அது ஒரு பூர்வீக சொத்தா, இதெல்லாம் பார்க்கணும். முதல்ல ஒரு ஜாதகத்தில் நாலாம் அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் நாலாம் அதிபதி வக்ரமாக இருந்தால் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். நாலாம் அதிபதி தனுசு லக்னம், நாலாம் அதிபதி யார், மீன வீடு, குரு வக்ரமாக இருந்தால் இந்தமாரி வீடு நிலம் இதில் வந்து பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி நாலாம் அதிபதி கூட கேது சேர்ந்திருந்தாலும் இந்த பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்தும். இதில் நிறைய கான்செப்ட் இருக்குது. விதிகள்னு சொன்னால் நம்ம நிறைய எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது சிம்பிளாக ரெண்டு விதிகளை மட்டும் சொல்கிறாங்க. ஒன்று, நாலாம் அதிபதி வக்ரமாக இருக்கணும், இல்லைனா நாலாம் அதிபதி கூட கேது சேர்ந்துருக்கணும். இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்கவங்களாம் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து இந்த வீடு, மனை, வண்டி, வாகனங்களுக்கு ரொம்ப வருஷமாக பிரச்சனை இருக்குது, இடம் அமையணும் உங்களுக்கு அப்படின்னா அது வேறு. நான் என்ன சொல்கிறேன்னா, அமைந்த இடம் பிரச்சனையாக இருக்குது, அமைஞ்சிருச்சு அது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா காஞ்சிபுரம் காமாட்சி இந்த பௌர்ணமியில் நவாவரண பூஜைன்னு ஒன்று நைட்டு இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு பண்ணுவாங்க. அது பௌர்ணமி தோறும் நடக்கும், ரொம்ப விசேஷம். வெளியூர் அதிகமாக வந்து ஆந்திரா பீப்புள்ஸு தெலுங்கானாவிலேருந்துலாம் அதிகமாக வருவாங்க.
இந்த நவாவரண பூஜையில் போய் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு என்ன பண்ணுன்னா ஒரு மிராக்கல், உடனே இமிடியேட்டாக ஒரு ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். நம்பருக்கும் காஞ்சிபுரம் சென்னையில் இருக்க மக்களில் வந்து ஒரு அறுபது சதவீதம் போகிறாங்க அப்படின்னா வெளியூர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் வருவாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வெளியூர் மக்கள் ஒரு அறுபது சதவீதம், சென்னை மக்கள் நாற்பது சதவீதம் தான் அந்த கோயிலுக்கு நவாவரண பூஜைக்கு போயிட்டுருக்காங்க. இதோடைய இது இன்றைக்கி நேற்று இந்த நவாவரண பூஜை நடக்கலை, அது பல வருஷமாக நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வீடு அமைஞ்சவங்க, நான் என்ன சொல்கிறேன்னா அமைந்த பிறகு ஒரு வீடு அமைஞ்சிருச்சு, ஒரு இடம் அமைஞ்சிருச்சு, ஒரு நிலம் அமைஞ்சிருச்சு, அமைந்தது பிரச்சனையாக இருக்கிறது, அதை அதிலே அந்த வீட்டிலேயே ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த இடத்தையே வந்து கட்டி அந்த இடத்தையே நாங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா காஞ்சிபுரம் போகணும். ஏன்னா தனித்தனியாக பிரித்து பிரித்து சொல்லுவேன். ஒரு வீடு அமையணும்னா ஒரு கோவில், அமைஞ்ச வீடு பிரச்சனைனா ஒரு கோவில். அதுவும் காஞ்சிபுரத்தில் வந்து நவாவரண பூஜை பௌர்ணமி அன்னைக்கு போய் கலந்துக்கிறது மிகப்பெரிய விசேஷம். இல்லை என்றால் அந்த அளவுக்கு கரெக்டாக பௌர்ணமிக்கு கரெக்டாக போக முடியாத முடியாத போச்சுன்னா வெள்ளிக்கிழமையில் சுக்கிரவாரையில் போய் அந்த அம்பாவை பார்த்துட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றம் உருவாகும்.
எதனால சார் இந்த மாதிரி பிரச்சனை வருது?
அது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வருதுன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அது ரிலேட்டடாக தான் நம்ம லைஃப்பில் அடுத்தடுத்து அடுத்து அடுத்து எல்லா விஷயமும் நம்மளுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். நம்ம செய்யாத ஒரு விஷயம், நம்ம துவங்காத ஒரு விஷயம், ஒரு இடம் அமையுது அப்படின்னா நம்ம நினச்சோமா நம்ம சம்பாதிக்கிறோம் நம்ம இடம் வாங்குறோம்னு, அப்படி கிடையாது. நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அந்த செயலுக்கு உண்டான எதிர்வினை உண்டு. நீங்கள் கோயிலுக்கு போனாலும் போகலனாலும் தர்மம் பண்ணாலும் பண்ணலனாலும், இப்போது எல்லாருமே சொல்லுவாங்க நான் நிறைய தர்மம் பண்ணியிருக்கேன், நிறைய புண்ணியம் சேர்த்துருக்கேன், எனக்கே அந்த கஷ்டம் வருது. அப்போ புண்ணியம் செஞ்சால் புண்ணியம் ரிட்டர்ன் வரணும்னு எதிர்பார்க்குற நீங்கள் பாவம் செஞ்சால் மட்டும் ஏன் அது ரிட்டர்ன் வராது, வரக்கூடாதுன்னு எப்படி நம்ம நினைக்கிறோம்? அப்போது நம்ம என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒரு எதிர்வினை உண்டு என்பதை தான் நம்ம அனைத்து பதிவுகளிலுமே பதிவிடுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து எலுமிச்சை பழம் அறுத்து வைக்கிறது, எலுமிச்சை பழத்தை புதைச்சி வைக்கிறது, வீட்டில் வந்து இந்த திருஷ்டி போகணும்னு சொல்லிட்டு கல் உப்பை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் அப்படின்ட்டு வீட்டிலேயே நீங்கள் பண்ணி வீட்டையே ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை மாற்றுறது. அதை நம்ம பாசிட்டிவ்னு நினைக்கிறோம், அதுதான் நெகட்டிவாக மாறும். பாசிட்டிவில் தான் நெகட்டிவ் இருக்கும், நெகட்டிவில் தான் பாசிட்டிவ் இருக்கும். இதை நம்ம மாற்றி யோசிக்கணும். அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் ஜெயிச்சவங்களுடைய லைஃபு, ஜெயிச்சவங்க கூடலாம் பழகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை புரியும். கல் வச்ச மோதிரம், கயிறு கட்டிக்கிட்டு, பழைய கயிறு அது ஆறு மாதம் அப்படியே கையில் இருக்கும். இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால ஒரு வீட்டிலே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உருவாகிடும். அந்த மாதிரி வீடு. ரெண்டாவது இடம் வந்து ஏன் தப்பாக அமையுதுன்னா நம்ம வந்து நம்ம என்ன தவறு செஞ்சுருக்கோமோ அந்த தவறுக்கு உண்டான தண்டனையை இந்த பிரபஞ்சம் பஞ்சபூதத்தில் எதனா ஒன்று தரும். நிலத்தில் தரும், இல்லை நீரில் தரும். இப்போ நீரில் தரும்னா எப்படி தரும்? கிட்னி ஃபெயிலியராக தரும், இல்லைன்னா நீரில் கண்டம்.
இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியான பாதிப்பு நீர், இல்லைன்னா காற்று, காற்று மூலிமா ஒரு விபத்தை தரும். என்ன தரும்? கம்யூனிகேஷன் பிரச்சனை இதோ எப்போவுமே ஒருத்தவனுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னா அவனுக்கு வாயு மூல பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். மற்றவங்க சொல்கிறத தப்பாக புரிஞ்சுப்பான், இல்லை இவன் சொல்கிறத மற்றவங்க தப்பாக புரிஞ்சுப்பாங்க. இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது? அஞ்சு டிவிஷனாக பிரிக்குது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த இதில் எதனா ஒன்றுத்தில் மேஜராக ஒருத்தர் ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருப்பார். ஒருத்தர் லேண்டில் அனுபவிக்கிறாருன்னா அவர் நிலம் சார்ந்து, ஒருத்தர் மன ரீதியாக பாதிக்கப்படுறாருன்னா அவர் வந்து வாயு மூலை, அது காற்று சார்ந்த விஷயங்களில் பாதிக்கப்படுறாரு. ஒருத்தர் வந்து நீர் சார்ந்த விஷயம்னா அவர் ஈசானியம். இந்த மாதிரி நம்ம என்ன விஷயத்தில் தவறு செய்திருக்கிறோமோ அதே ரிலேட்டடான விஷயங்களில் தான் நம்மளுக்கு தவறு நடக்கும். எல்லாருக்குமே லேண்டு தப்பாக அமையறதில்ல, எல்லாருக்குமே வீடு தப்பாக அமையறதில்ல, யாரோ ஒரு சில தரப்புக்கு மட்டும்தான் தப்பாக அமையுது. அப்போ அந்த லேண்டு தப்பாக அமைகிறவங்க எல்லாருமே நிலம் சார்ந்த விஷயங்களில் தவறு ஏதோ செய்திருப்பார்கள் என்பது தான் உண்மையான விஷயம். ஏதாவது ஆறு அடி அது சார் நாங்கள் எதுவுமே பண்ணலையே, உங்கள் முன்னோர் பண்ணியிருப்பாங்க, உங்கள் தாத்தாவுடைய தாத்தா பண்ணியிருப்பார். ஜெனட்டிக்கில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போது டாக்டர் சொல்கிறாரு உங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது, இது ஜெனட்டிக் பிரச்சனை. எதெல்லாம் நோய் எப்படி ஜெனட்டிக்காக பரவுகிறதோ, புண்ணியம் எப்படி ஜெனட்டிக்காக வருகிறதோ, அதே போல் தான் உங்கள் முன்னோர்கள் செய்த செயல்களும் ஜெனட்டிக்காக வரும் என்பதை நீங்கள் கருத்தில் புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஒரு தாத்தா பேர், ஒருத்தருக்கு ராமமூர்த்தின்னு ஒரு தாத்தா இருக்கார். அந்த பேரனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, தாத்தாவுடைய ஞாபகமாக அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, கிஷோர் ராமமூர்த்தின்னு பேர் வைக்கிறார். இப்போ அந்த பையன் வந்து என்னங்க பேர் கேட்குறேன், கிஷோர் ராமமூர்த்தி. என்ன பேர் லென்த்தாக இருக்குது? ஆமாம், எங்கள் அப்பா பேரை சேர்த்து வச்சுட்டேங்க. சரி, உங்கள் அப்பா எங்கே இருக்கார்? எங்கள் அப்பா வந்து இறந்துட்டார். எப்படிங்க இருந்தார்? எங்கள் அப்பாவால் முடியலைங்க, ரொம்ப என்ன ஆயிடுச்சுன்னா ஃபைனல் காலகட்டத்தில் அவருக்கு வந்து டிஸ்க் ப்ராப்ளம் வந்து நடக்க முடியாமல் போய் பேரலைஸ் அட்டாக் ஆகி அப்படின்னு சொல்கிறாருன்னா, இப்போ அந்த ராமமூர்த்திக்கு என்ன நோய் இருக்கோ, ராமமூர்த்திக்கு என்ன இருந்ததோ உடலில், அது அப்படியே அவங்க பேரனுக்கு வரப்போகுது, அவ்வளோதான். ஒரு பேரை வச்சால் அந்த பேர் வைத்துள்ள நபருக்கு உண்டான டயாபெட்டிக் என்னவோ அது அந்த பேர் உள்ள நபருக்கு பரவும். அதே மாதிரி தான் ஒரு முன்னோர்கள் செய்த செயல்கள் என்னவோ அதன் செயல் அப்படியே தொடரும். உங்கள் தாத்தா யார் வீட்லேயோ போயிட்டு அரை அடி நிலத்தை இழுத்து பிடிச்சி காமன் போட்டிருக்கலாம், அது உங்களுக்கு தெரியாமல் கூட போயிருக்கலாம். ஆனால் அதோடைய தலைமுறை அப்படின்னு வரும்போது அது நம்மளை பாதிக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுடைய ஃபேமிலி ஹிஸ்ட்ரி நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இது சார்ந்த விஷயங்கள், அமைந்த இடம் அமைந்த வீடு பிரச்சனையா, நவாவரண பூஜைக்கு போயிட்டு அந்த காமாட்சியை பாருங்கள், நிச்சயமாக அதில் ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் மேடம்.
இப்ப நம்ம ஜாதகத்தை பார்த்தா இதை வந்து கண்டுபிடிச்சிட முடியுமா?
நிச்சயமாக கண்டுபிடிக்கலாம் மேடம். நாலாம் அதிபதி வக்ரமாக இருக்கும், நாலாம் அதிபதி வந்து கேது கூட சேர்ந்துருக்கும், இல்லைன்னா பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்தும், இல்லை பதினோராம் அதிபதியோடைய சாரத்தில் ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்தும். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபது விதிகள் சொல்லலாம். பார்க்குறவங்களுக்கு அது எளிதாக புரியாதுன்றதுக்காக நம்ம ரொம்ப டெப்த்தாக போய் அவங்களை கன்ஃபியூஷன் பண்ண வேணான்றதுக்காக நம்ம என்ன சொல்லிடுறோம், அமைந்த இடம் பிரச்சனையாக இருக்கா, காஞ்சிபுரம் காமாட்சி போங்க, நவாவரண பூஜையில் கலந்துங்க, அமைந்த இடம் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க சார், நன்றிகள்.
நன்றி மேடம்.